நீ ஏன் சோகமா இருக்க? நீ ஏன் ஆழியா சோகமா இருக்க? அதுவா என் மேட்ரு. ம் அப்பா, நீங்க தான் செம்மையா சமைப்பீங்கல்ல?
சொல்லு அழியா. ம்.
எனக்காக பிரியாணி செஞ்சு தரீங்களா?
பிரியாணியா? ஏய், ஆவுனாலாம் பிரியாணி சாப்பிடக்கூடாது தெரியுமா? சும்மா.
அப்பா
அழியா, நாங்களாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது ரம்ஜானுக்கு மட்டும் தான் பிரியாணி சாப்பிடுவோம் தெரியுமா? சும்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. ஆழியா, பிரியாணி எல்லாம் ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ல தான் சாப்பிடணும், ஓகே?
நினைச்சு கூட பார்க்கல, இப்படி ஆயிருச்சு. உன் மேட்டர் என்னாச்சுடா? ஏதோ எஸ் எஸ்பிடி என்னமோ சொன்னாங்களே.
அம்மா எனக்கு பீஸா செஞ்சு கொடுங்கம்மா.
அகில், பீஸாலாம் ஸ்பெஷல் அக்கேஷன்ல தான் சாப்பிடணும். எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் வேணும்ல.
ஆ அதே தான்.
ஸ்பெஷல் அக்கேஷனா? அதுக்கு நான் எங்க போறது?
ஹாய் மான்யா.
இன்னைக்கு எனக்கு பர்த்டே.
ஸ்பெஷல் அக்கேஷன் வந்துருச்சு.
ஏ வந்தாச்சு வந்தாச்சு.
Happy birthday.
Thank you thank you.
Happy பர்த்டேமா.
அப்பா, வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் gift கொடுக்கணும்ல.
கிஃப்டா? என்ன பிளான் பண்றா?
வந்திருக்காங்க, ஒரு லஞ்ச் கொடுப்போம். ஏமானியா, உனக்கு பிரியாணி பிடிக்கும்ல?
ஏ மணியா, உனக்கு பீஸா பிடிக்கும்ல?
எனக்கு பிரியாணியும் பிடிக்கும், பீஸாவும் பிடிக்குமே.
அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன, செஞ்சு கொடுத்துட வேண்டியதானே.
என்ன அழியா,
ஸ்பெஷல் அக்கேஷன் பா.
ஸ்பெஷல் அக்கேஷனா? செஞ்சு கொடுத்துருவோம்,
எங்க வீட்ல கூட இவ்ளோ செய்ய மாட்டாங்க. பிரியாணி என்ன, பீஸா என்ன, மான்யா. ம்.
நான் ஃப்ரீயா இருக்கலாம்னு நம்ம பசங்களை அவாய்ட் பண்ணா மன்னியா வந்து மாட்டி விட்டாளே.
ஒரு வழியா ஓகே சொல்லிட்டாச்சு. நானும் அப்பாவும் தான் டீமு.
வேற வழி இல்ல, ரெடியாக வேண்டியதுதான். ஏய், இங்க நான் தான் கொக்கு, நான் சமைக்கிறதா சாப்பாடு. அது எப்படி இருந்தாலும் கப் சிப்னு சாப்பிட்டு கம்முன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்ன சமைச்ச சாப்பாடை குப்பையில போட்டுடுவேன்.
அதுவே அப்படிதான் இருக்கும். கண்டினியூ.
நக்கம் சாப்பிட்டு முடிச்சிட்ட நக்கம்.
Good good. ஐயோ,
நானும் அம்மாவும் தான் டீமு. மிரட்டிட்டாங்க. அம்மா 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 அம்மா
என்ன கூப்பிட்ட?
அம்மா
Call me chef.
Chef number கொடுங்க, கால் பண்றேன்.
Just chef. இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா நான் தான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன். எவனோ அப்பனோ ஹஸ்பண்ட வந்து எனக்கு சமைச்சு தரல. நான் ஜே, it's all right. மறுபடியும் ஆரம்பிக்கிறேன் பீஸால இருந்து. எவன் பசியோட இருக்கானோ அவனுக்கு தான் சாப்பாடோட அருமை தெரியும். நீ மட்டும் எனக்கு பீஸா பண்ண ஹெல்ப் பண்ணனா உனக்கு லைஃப் டைம் பீஸா செட்டில் பண்றா.
ஆஹா, சூப்பர் ஸ்டார் சூர்யா, செம்ம காம்பினேஷன்.
நம்ம எனர்ஜியை காட்ட வேண்டியதுதான்.
என்ன பவர், என்ன எனர்ஜி.